வணக்கம், நான் உங்கள் கண்ணம்மா. மனதின் தேடுதல் இங்கே கவிதைகளாக. இன்றைய தேடுதல் கடவுள். எங்கே கடவுள்? கடவுளைத்தான் தேடுகிறோம், தவமிருந்து தேடுகிறோம். உருவமற்ற ஒருவனை உருவமாக்கித்தான் காண துடிக்கிறோம். தேடியதும் கிடைத்தானா? உன் வேண்டுதலைத்தான் தீர்த்தானா? தோற்றவன் ஜெயிப்பதற்கு நம்பிக்கை எனும் நிலை மறந்து தேடுகிறான் கடவுளையும். உருவமற்ற ஒருவனை பல மதங்களிலே கண்டோம். ஓடோடி வந்தானா? உன் நாதம் கேட்டானா? ஆலயங்கள் பல கண்டோம், பின் முதியோர் இல்லங்கள் ஏன் கொண்டோம்? ஆலயங்கள் பல கண்டோம், பின் முதியோர் இல்லங்கள் ஏன் கொண்டோம்? முகவரியை தொலைத்திடவா கடவுளை தேடுகிறோம்? முகவரியை தொலைத்திடவா கடவுளை தேடுகிறோம்? கனவாக தினந்தோறும் கனவிலே வந்தானா? உன் கவலைகளை தீர்த்தானா நீ தேடும் கடவுள்? முதுமை எனும் நிலை பெற்ற அனைவரையும் காத்திட்டால் முதியோர் இல்லங்கள் தான் எதற்கு? முதியோர் இல்லங்கள் தான் எதற்கு? தாயும் தந்தையும் கடவுளாக நாம் நினைப்போம். காலமெல்லாம் நாம் சிறப்போம், அவர்களை காப்போம். கவி வரிகளுக்கு சொந்தக்காரர் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். குரல் கரூர் கண்ணம்மா. கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ல அழகாக பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.